இந்த நாட்டில் முன்னாள் போராளிகள், போராள தலைவர்கள் ஏதாவது கனவு கண்டிருப்பாங்க தானே தோழர். கனவுகள் அது புலிகளாகவும் இருக்கலாம், புளொட்டாகவும் இருக்கலாம், EPDP-ஆகவும் இருக்கலாம், EPRLப்பாகவும் இருக்கலாம். எல்லா நாங்கள் இன்றைக்கு அவர்கள் கனவு கண்டிருந்தாலும் கூட அந்த கனவை நனவாக்குகின்ற வேலையை நாங்கள் செய்கிறோம். ஆகவே அந்த இயக்கங்கள் மீது உண்மையான பற்றுள்ளவர்கள் அவர்கள் இன்றைக்கு ஆகார தழுவிக்கொள்ள வேண்டிய கட்சி தேசிய மக்கள் சக்தி.
உண்மையான பற்றுள்ளவர்கள்.
தேசிய தலைவருக்கு சிலை வைப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. NPP அரசாங்கம் அதற்கான முன்னெடுப்புகளை மேற்கொண்டு
நீங்கள் சொல்கிற நான்டா கேட்க இல்லை அப்படி எங்கே அது
பாடல் வெளியிடப்பட்டிருக்கிறது. சிவாஜிலிங்கம் அவர்கள் அதனை உறுதிப்படுத்துவாரான்னு சொல்லி சிவாஜிலிங்கம் கேட்டிருக்கார்.
பாப்பா நான் கேட்கல, நான் கேட்கல. ஓப்பன் இப்படித்தானே தோழ. அது வந்து அதில் சொல்லல தேசிய மக்கள் சக்தியால் வெளியிடப்பட்டதுன்னு சொல்லியிருக்கா அப்படி. இல்லை இல்லை, நாங்கள் சொல்லுகின்றோம் என்னண்டா சரியா, அந்த இதற்கும் எங்களுக்கும் என்ன பாட்டு ஏற்றலாம், பாட்டு ஏற்றுக்கொண்டு போய் கொண்டிருக்குது. அதுகள் பலரும் பலர் செய்கின்றார், வெளியில் இருக்கின்றவர்கள் வெளிநாட்டில் இருக்கின்ற பலரும் செய்து அனுப்புகின்றார்கள். அப்படியெல்லாம் இருக்குது. அப்போ அந்த பாடலில் ஒன்று
அதை நீங்க உறுதிப்படுத்துறீங்களா மறுக்கிறீங்களா?
இல்லை இல்லை, அது ஏன்னு கேட்டால் அந்த அதான் சொல்லேன். இப்போ நான் சொன்னேன், இப்போ தான் அந்த பாட்டு கேட்குறேன் நான்.
பாடலை விடுவோம். நாங்கள் இருக்கிறது வல்வெட்டித்துறை நகர சபையில வந்து உங்களுடைய பேரை உறுதிப்படுத்தி
இல்லை தோழர் பெண் கேட்டால் இப்போ ஒரு உண்மை இருக்கு என்னண்டா, இப்போ இது இவ்வளவு நேரம் பேசிய விஷயங்கள் எல்லாமே கடைசியில் ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தில் போட்டு மறைச்சி போடாங்க. சரி, அதெல்லாத்தையும் ஒரு முக்கியமான விஷயங்கள் பேசப்பட்டு தானே. ஒரு உண்மை இருக்குது, கடைசி ஒரு வார்த்தை சொல்கிறோம். இந்த நாட்டில் முன்னாள் போராளிகள், போராள தலைவர்கள் ஏதாவது கனவு கண்டிருப்பாங்க தானே தோழர். கனவுகள் அது புலிகளாகவும் இருக்கலாம், புளொட்டாகவும் இருக்கலாம், EPDP-ஆகவும் இருக்கலாம், EPRLப்பாகவும் இருக்கலாம். எல்லாத்திற்கும் ஒரு கனவு இருந்துச்சு. என்ன கனவு? தமிழ் மக்கள் நிம்மதியாக தன்மானத்தோடு வாழ வேண்டும் என்று. இந்த தமிழ் தலைவர்களால் இன்றைக்கு அந்த தன்மானத்தை கட்டியெழுப்ப முடியுமா? அவருடைய அர்ப்பணிப்புக்கு அருகில் வர முடியுமா இந்த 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 தமிழ் அரசியல்வாதிகளுக்கு? நாங்கள் அப்படி இல்லை. நாங்கள் இன்றைக்கு அவர்கள் கனவு கண்டிருந்தாலும் கூட அந்த கனவை நனவாக்குகின்ற வேலையை நாங்கள் செய்கிறோம். ஆகவே அந்த இயக்கங்கள் மீது பற்றுள்ளவர்கள் இருப்பார்களாக இருந்தால், உண்மையான பற்று என்ன இல்லை, போலி பற்று தான் இன்னைக்கு வச்சிருக்காங்க. அதில் உண்மையான பற்றுள்ளவர்கள் அவர்கள் இன்றைக்கு ஆகார தழுவிக்கொள்ள வேண்டிய கட்சி தேசிய மக்கள் சக்தி.
விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட நகையை வந்து கடந்த காலங்கள் அரசாங்கங்கள் வந்து கொள்ளையடிக்கப்பட்டதாக வந்து குற்றச்சாட்டுகள் வந்து கடந்த காலங்களில் இருந்தது.
ம்
கடந்த கால அரசுகள் வந்து அந்த நகைகளெல்லாம் கொள்ளையடிக்கிறாங்கன்னு சொல்லி இப்ப 15 வருடங்களுக்கு பிறகு புதிதாக வந்து இந்த நகைகளை வந்து கையெழுத்திருக்கோம்னா அடையாளப்படுத்த சொல்லியும் வந்து கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
ம் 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 ஓ ஓ
அப்ப அந்த கடந்த ஆட்சியாளர்கள் கொள்ளையடிக்கப்பட்ட சொல்ற குற்றச்சாட்டு
அது நான் சொல்கிறேன் என்னட்டா, இப்போ முதலாவது நாங்கள் பார்ப்போம், இந்த நகைகள் வந்தது நல்லமா இல்லையா? மீள இல்லை இல்லை கொள்ளையடிக்க இப்போ நம்ம சொல்ல நமக்கு தெரியாத தோழ இன்றைக்கு அங்கே எத்தனை கிலோ தங்கம் இருக்குது, அவைகள் தங்கமா இல்லையா என்பதை பரிசீலிப்பதற்கும் கூட நம்ம இன்றைக்கு அதற்கான ரசாயன பிரிவு எல்லாத்துக்கும் பொறுப்பு கொடுத்தோம், போலீசாரிடம் இருக்கு.
நகையை கொள்ளையடிக்கப்பட்ட குற்றச்சாட்டமா இருக்கிறீங்க.
அப்போ எதிர்வரும் காலங்களில் அதுகள் உண்மைத்தன்மை வெளிவந்த பிறகு அதில் என்ன லிஸ்ட் இருக்குது, அதுக்கான பெயர்கள் இருக்குது, அதுகளை நாங்கள் மீள அந்த மக்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் பார்க்கோம். அப்போ அதே போல் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்போ இது அது மாத்திரமா தங்கமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? பல விஷயங்கள் இருக்குது. இனி எதிர்வரும் காலங்கள் ஒரு சில விஷயங்கள் எதிர்காலத்தில் மேலும் மேலும் பல விஷயங்கள் வெளிப்பட இருக்கின்றது, வெளிப்படுகின்றது.
அதில் இருக்கிற அநேகமான நகைகள் எல்லாம் தமிழ வைப்பகத்தில் பொதுமக்களால் வைக்கப்பட்ட நகைகள் என்பது உண்மை.
கட்டது கட்டது ம்
அந்த நகைகளை நான் நினைக்கிறேன் மஹிந்த ஆட்சி காலத்தில் கூட சில நகைகள்
கொடுக்கப்பட்டது. ம்
ஒப்படைக்கப்பட்டது, சில நகைகள் ஒப்படைக்கப்பட்டன. அதுக்கு பிறகு 15 வருடங்களாக அந்த பேச்சு இல்லை.
இல்லை.
தற்போது திடீரென வெளிவந்திருக்கிறது. இது மிக விரைவில் நீங்கள் என்றால் நான் நினைக்கிறேன் அந்த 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 பக்கெட் பண்ணப்பட்டதுக்குள்ள தமிழ்ல வைப்பகத்தினுடைய அந்த சீலோட தான் அது இருக்குது.
ஓ ஓ பக்கெட் பண்ணப்படுது நமக்கு சாதாரணம் தெரியும் தானே, சாதாரண.
அதனால மக்கள் இனங்காண்பது இலவா இருக்கும்.
ஓ ஓ இல்லை.
சில பாக்கெட்டுகள்ல அது இல்லை. அப்ப அது நீங்கள் கையளிக்கிறீர்கள் இன ஒரு பெரிய பாரிய வெற்றியை கொடுக்காம நினைக்கிறேன்.
ஓ சாதாரணமாக நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அடகு வைக்கின்ற பொழுது ஏன்னா அடகு சீட்டு அந்த பக்கெட் உள்ளுக்கு தான் வச்சு பேக் பண்ணுவாங்க. அப்படி இருக்குது. இன்னும் 2-1 நாள் அதுகளுக்கு ஆன நடவடிக்கைகள் எடுக்கப்படும் நிச்சயமாக. அது அதன் உண்மையான உரிமையாளர்கள் இருப்பாங்க, பெற்றுக் கொடுக்கிறது இல்லாத போது தான் நாங்கள் அதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கை.
பாத் கமிட்டை கூட வெளியிடாத அனுர அரசாங்கம் தான் ஊழல் ஒழிப்பை மேற்கொள்ளப் போகின்றதான்னு சொல்லி செல்வம் எம்பி கேட்கிறார். இதை பற்றி நீங்க என்ன சொல்லுங்க?
ஏன்னு கேட்டால் இப்போ இன்றைக்கு அதாவது கடந்த காலங்களில் இன்றைக்கு அந்த வன்னி பிரதேசத்தில் இருந்து கடத்தல்களுக்கு அல்லது ஏனைய குற்றச் செயல்களுக்கு, போதைப் பொருள் கடத்துறதுக்கு, இதுக்கெல்லாம் பின்னால் இருந்தவர்கள் யார் என்பது மன்னார் வாழ் மக்களுக்கு நல்லா தெரியும். நான் சொல்ல போல இது அடைக்கலநாதன் தான், அது தொப்பி சரியாக இருந்தால் அவர் போட்டுக்கொள்ளட்டும், எனக்கு தெரியாது. நாங்கள் சொல்லுகின்றோம், ஐயா நாங்கள் வந்து 5 மாதம் வேறு யாரும் நினைச்சும் பார்க்க முடியாத வேலைகளை செஞ்சிருக்கோம். நீங்கள்லாம் இதனால வரைக்கும் போட்ட டான்ஸ் இனிமேல் எடுப்படாது. நீங்கள்லாம் இதனால வரைக்கும்னா தாங்கள் ஜம்பவானாக அல்லது தாங்கள் நினைக்கின்ற செயற்பாடுகளை மாத்திரம் முன்னெடுக்கின்ற தமிழ் மக்களுக்கு தண்ணி காட்டி கொண்டிருந்த வேலை இனி செல்லுபடியாக. அதனால வேண்டி இவ்வாறான ஏதாவது சின்ன சின்ன விஷயங்களை பிடிச்சி சொல்லி கொண்டு இருங்கோ, மக்கள் நாளைக்கு உங்களுக்கெல்லாம் நல்ல பாடம் புகுட்டுவார்.
ஆணையர் மூலம்.
பெயர் மாற்றப்படும் என்று கூறியிருந்தீங்க. ஆனா இங்கே வந்து விமல் ரத்நாயக வேற மாதிரி சொல்லியிருந்தார், பேரா முக்கியம் ருசி தான் முக்கியம்.
மாற்றியாச்சு இல்லை, அது சரி, அவர் சொல்கிறதும் சரிதானே. அது அவர் சொன்னது அது ருசியா என்னான்ட்டு நாங்கள் என்னத்தை பார்க்குறோம், இப்போ உப்பு எடுத்தோன்னு பார்க்க போகிறது நம்ம இதுன்ட்டு என்ன.
வடக்கு ஒரு மண் வாசனை ஒன்று இருக்கு.
நான் நிச்சயமாக ஆனையிறவனுடைய வாசனையோடே தான் அந்த பேக்கெட் வெளியில் வரப்போம். இன்னும் ஸ்டார்ட் ஆரம்பிக்கல, இன்னும் ஒரு ஜூன் மாதத்துக்கு பிறகு மாற்றம் மாற்று மாற்று
பெயர் மாற்றப்பட்டு விட்டதா?
யாழ்ப்பாணத்துல சீன கலாச்சாரம்.
மாற்றப்பட்டு விட்டதா?
ஓ மாற்றப்பட்டு விட்டது ஆணையரூப்.
அரசாங்கம் புதிய அரசியல் அமைப்பு ஒன்றை உருவாக்குவதற்கான ஏற்பாடுகளில் இருப்பதாக ஒரு செய்திகள் இருக்கின்றது.
ஓம்
இந்த தமிழ் மக்களுக்கான தீர்வை தருவதாக வாக்களித்து ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் ஏற்படுத்த போகின்ற புதிய அரசாங்கம் வந்து சமஷ்டி ஆட்சி முறையிலானதாக இருக்குமா, ஒற்றை ஆட்சியாக இருக்குமா?
இல்லை, அது சமஷ்டியா ஒற்றையாட்சியா என்பது நாங்கள் அந்த நேரத்தில் தான் தீர்மானிக்க முடியும். ஆனால் நாட்டுக்கு நாங்கள் சொல்கிறோம், நாட்டு மக்களுக்கான மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய, மக்களுக்கு சமத்துவம் வழங்குகின்ற, மக்களுடைய உரிமைகளை உறுதிப்படுத்துகின்ற அரசியலமைப்பார்.
ஜேவிபி வேறு NPP வேறு என்ற பிரச்சனை உங்களுடைய மாநாடு முதல் வேட்பாளர் இருந்திருந்தார்.
ஜேவிபி வேறு NPP வேறு தானே, அதில் எந்த மாற்றமும் இல்லையே.
ஆனால் 2023ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதி வரை நீங்கள் ஊடக சந்திப்பு நடத்துகின்ற போது பின்னணியில் இந்த விளம்பரம் அது உங்களுடைய பதாகையில் மக்கள் விடுதலை முன்னணி என்ற ஒரு
இல்லை ஓ இல்லை, ஒரு உண்மை இருக்குது தோழர்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். இது ஊடகவியலாளர் என்ற வகையில் உங்களிடம் நான் சொல்லுகின்றோம், கேட்டுக்கொள்கின்றோம். நான் இன்றைக்கு ஜேவிபின்ற எம்பி தானே. என்ன ஜேவிபி என்பது NPPயில் ஒரு அங்கம். இன்றைக்கி எங்களுடைய ஜேவிபி தலைமையகத்தில் தான் NPP ஊடகவியலாளர் மகாநாடு நடக்கும். அதுக்கு பின்னுக்கால நாங்கள் போர்டு போடுவோம். ஒன்றா நீங்கள் ஒரு நேரத்தில் அந்த போர்டை போட மறந்துருப்போம், அல்லது நீங்கள்லாம் என்ன நீங்களே வந்து தானே போர்டு போட்டுக்கிட்டு வேலை செய்வீங்க. அதனால அந்த இதுகளை பற்றி பெருசாக கணக்கெடுக்க வேண்டாம். ஓகே தோழர், thank you very much. எல்லாரும்
வடக்கு மக்கள் அதிகமாக NPPக்கு ஆதரவு வழங்கியிருக்கிறார்கள் கடந்த தேர்தல்களில்.
ஓ
அவர்களுடைய அபிலாஷைகளில் ஒன்று சமஷ்டி முறையிலான அரசாங்கம் ஆட்சி அமைப்பு ஒன்று வர வேண்டும் என்பது. அதற்கான ஏற்பாடுகளை வடக்கினுடைய பிரதிநிதிகள் செய்வார்களா?
வடக்கினுடைய பிரதிநிதி
NPP வடக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் இந்த சமஷ்டி முறையிலான ஒரு அரசமைப்பு உருவாக்குவதற்கான
நான் முதல்ல சொன்னேன், நான் நாளை உருவாக போகின்ற புதிய அரசியல் என்பது இது நாள் வரைக்கும் யாராலும் எதிர்பார்க்க முடியாத, யாராலும் அரசியலமைப்பில் பங்கு கொள்ளாத அரசியலமைப்பு தான் எங்களுடைய அரசியலமைப்பு. நாளைக்கு உருவாக்கப் போகின்ற அரசியல் அமைப்பு என்பது தமிழ், சிங்கள, முஸ்லீம், பேக, மேலை அனைத்து மக்களுடைய கருத்துக்களும் உள்வாங்கப்பட்ட, அனைவருடைய அபிலாசைகள் உள்ளடக்கிய, அனைவருக்குமான உரிமைகளை உறுதிப்படுத்துகின்ற, தாங்கள் எல்லோரும் இலங்கையர் என்று சத்தம் போட்டு சொல்லக்கூடிய ஒரு அரசியலமைப்பாகத்தான் இருக்கும். அந்த அரசியலமைப்பில் தமிழ் மக்களுடைய உரிமைகள் 100க்கு 200% பாதுகாக்கப்படும்.